வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே தக்காளி பிஸ்கெட்டுகளை விற்பனை செய்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட மன்சூர் அலிகான். நான் இங்கு போட்டியிடுவதால் அதிமுக, திமுக, பிஜேபி ஓட்டுக்கு 10,000 இல்லை 20,000 கூட கொடுக்கலாம். நகைச்சுவையாக பேசுவதாக நினைத்து கதிர் ஆனந்த் அவருடைய தந்தை துரைமுருகன் பெயரை கெடுத்து விட்டார். குடியாத்தத்தில் மன்சூர் அலிகான் பேட்டி. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த மேல்பட்டி மற்றும் அழிஞ்சிக்குப்பம் கிராமங்களில் உள்ள சந்தை பகுதிகளில் தக்காளி மற்றும் பிஸ்கெட் கடைகளில் விற்பனை செய்து பொதுமக்களிடையே வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியின் தலைவரும் நடிகருமான மன்சூர் அலிகான் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். பின்னர் நடிகர் மன்சூர் அலிகான் செய்தியாளர்களிடம் கூறியதாவது:
எப்போ டெல்லிக்கு போனாலும் நான் இந்தியா கேட்டில் அந்த வாக்கிங் பண்ணுவேன். இந்த தடவை அங்கே போகிறதுல பல சிரமங்கள். அவங்களுக்கு ஒன்று தெரியல. அதாவது இந்த பாரத் மாதா கி ஜெய் இந்த ஸ்லோகத்தை சொன்னவங்க அஜீஸ் முல்லா கான், அஜித் முல்லா கான், புரியுதுங்களா? அது அவங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ. அதே மாதிரி இந்த ஜெய்ஹிந்த்ங்கிற நாரா சொல்கிறது அபித் ஷா, அபித்னு வரும். அவர் தான் அந்த ஜெய்ஹிந்த் நாரா முத முதல்ல சொன்னது. அதுக்காக இப்போ அவங்க சொல்லாமல் இருப்பாங்களா? அதாவது முஸ்லீம்களை வேற இருக்கணும். ஒரு ரம்ஜான் மாதத்தில் இந்த மாதிரி பண்ணுறது, இந்த குரங்குத்தனம்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் ஈடேறாது. ஒரு மன்சூர் அலிகான இதை நான் சொல்லலை. वो किसी से कोई मुसलमान को मिटा नहीं सकता, मुस्लिम को मिटा नहीं सकता, है कि नहीं? ये कौन सा खेत का कौन सा खेत का मूली है, सब देखा जाएगा। बस जीत रहा हूँ, நான் இந்த மக்களுக்காக உழைப்பேன். அதுதான் என்னோட சிம்பிள் ஆன்சர்.
நான் இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுக, திமுக பிளட் வந்து பிஜேபி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்தா வந்து ஓட்டு வாங்கிடலான்ற ஒரு நினப்பில் இருக்காங்க.
நான் வர்றதுனால இங்கே 10,000 கொடுக்கலாம், 20,000 கூட கொடுக்கலாம். அதனால மக்களுக்கு நல்லதுதான் நடக்கும். சம்பாதிச்சு வச்சு தான் அவங்க கொடுக்குறாங்க. நான் வந்து 5 லட்சம் பேருக்கு மேலே 1 லட்சம் 2 லட்சம் வட்டி இல்லாத கடனை, வட்டி வாங்கவும் கூடாது கொடுக்கவும் கூடாது, பேங்க் அலோவ் பண்ணாதது, ட்ரஸ்ட் மூலம் நான் இதை அமல்படுத்த போகிறேன். எப்படி 25 லட்சம் கோடி ஒரு மோதினால அது இதுக்கு அதானிக்கு தள்ளுபடி பண்ண முடியுதோ, கடன் கொடுக்க முடியுதோ, இன்னும் பல குஜராத்திகளுக்கு நூற்றுக்கணக்கான பேருக்கு 2000 கோடி, 6000 கோடி, 14,000 கோடி வாங்கிட்டு அப்படியே தள்ளுபடி பண்ண முடியுதோ, ஏன் ஏழைகளுக்கு பண்ணக்கூடாது, பண்ண முடியாது? இங்கே பாலாறையும் கோதாவரியும் இணைப்பேன். 2 பாலாறுலேருந்து உபரியாக தண்ணி வர்ற காலத்தில் அந்த தண்ணியை 2 பக்கமும் ஏரி, குளம், குட்டை இதில் உருவாக்குவேன். 100 நாள் வேலை வாய்ப்பு 200-300 நாள் ஆக்கலாம். சீரியஸாக வேலை செய்யலாம். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்குவோம். மலையில் என்ன வரும்? சாதாரண போகன் விழாக்கு வந்து தண்ணியே தேவையில்லை, பனை மரத்துக்கு தண்ணியே தேவையில்லை. 10 லட்சம் இதில் நட்டு வைங்க, ஒரு 13 வருஷம் ஆகும். நான் சாவறதுக்கு முன்னாடி இதை பார்த்து செஞ்சுட்டு தான் போவேன். மலை அடிவாரத்தில் தான் தங்கியிருக்கேன். அப்படி ஒரு பசுமையாக இந்த மலைகளை மாற்ற முடியும்.
அந்த ஒரு நப்பாசையில் தான் இங்கே வந்திருக்கேன். நான் இளமை காலங்களெல்லாம் தொலைச்சிட்டேன் சினிமாவில். இனி இங்கேயே இருந்து பொது சேவை ஆற்றுறதுக்கு தான் வந்திருக்கேன். நிச்சயம் வெற்றி பெறுவேன். ஏசிஎஸ் அவர்களுக்கு எம்ஜிஆர் கோடிக்கணக்காக கொடுத்து நேரங்களை கொடுத்து கல்லூரி திறக்க வச்சாங்க. அதன்படி அவர் உதவி செய்கிறது நல்லது. கதிரானந்த் அவர்களும் எனக்கு பின்னாடி வெற்றிகரமாக வரட்டும், எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. ஏன்னா நிறைய இங்கே இப்போ மேம்பாலங்கள் கட்டப்படாமல் இருக்குது, ஆம்பூரில் குப்பை தொட்டிகள் கட்டப்படாமல் இருக்குது. குப்பை தொட்டிகளுக்கு வடிகாலே இல்லை, அங்கங்கே அள்ளி போட்டு போய் எங்கேயாவது நைட் ஆனால் ஆற்று ஓரங்களை கொட்டிட்டு வர்றாங்க. சரி சரி.
இந்த கதிரானந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு கேட்க போகிற இடத்துல வந்து எல்லாரும் வந்து மேக்கப்பு எல்லா பொண்ணு நல்லா ஃப்ரெஷ்ஷாக
ம் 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 மேட்டு போட்டு ஜாலியாக வந்திருக்கீங்களா?
அந்த 1000 ரூபாயில தான் மேக்கப் பண்ணியிருக்கிறாங்க.
வந்திருக்கீங்க, 1000 ரூபாய் வந்துச்சான்னு கேட்டிருக்காரு.
நீங்க கொடுத்த 1000 ரூபாயில தான் நீங்க பெண்கள்லாம் மேக்கப் பண்ணியிருக்கிறாங்க, பவுடர் பான்ஸ் பவுடர்
அதை பத்தி
தவறாக சொல்லியிருக்கலாம்.
போட்டிருக்காங்க, ஃபேர் அண்ட் லவ்லி போட்டிருக்காங்க.
உங்களோட கருத்து
அவங்க அப்பா பேரை கெடுத்துட்டாரு அவர், அப்படி பேசக்கூடாது. அவங்க அப்பா ஒரு நகைச்சுவை நாயகர், சட்டசபையில் எல்லாத்தையும் சிரிக்க வைப்பார். அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க. அதனால என்ன, அது தவறாக சொல்லியிருக்காங்க, அது மன்னிக்கப்பட வேண்டிய ஒன்று. அதனால் அந்த 1000 கொடுக்குறத மன்சூர் அலிகான் வந்தனால 10,000 20,000 கொடுங்க, நல்லது. இந்த வேகாத வெயில் அவர் மட்டும் மேக்கப் போட்டு வந்திருக்காரு இல்லையா, அதனால கேட்டிருப்பாங்க. அவரும் மேக்கப் போட்டு தான் வந்திருந்தார். ஃபோட்டோ பார்த்தேன், பளபளன்னு இருந்துச்சு. சந்தோஷம். மக்களை சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன், பொறாமப்படுறதுக்காக இல்லை. ஃபேர் அண்ட் லவ்லி போடட்டும் நல்லா. அப்புறம் என்னென்னப்பா இருக்குது, பான்ஸ் பவுடர்லாம் சாதாரணப்பா, அதெல்லாம் நல்லா ரிச்சாக இருக்கணும்.
அவரு சொல்றாரு.
நல்லா அது என்ன அந்த பியூட்டி பார்லருக்கெல்லாம் போகணும். பஞ்சாப் விவசாயிகள்லாம் எப்படி இருக்காங்க, ரொம்ப நல்லா போராட்டம் பண்ணுற இடத்துலயே இந்த மசாஜ் இது எல்லாம் வச்சுட்டு போகிறாங்கன்னா வசதியாக வாழ்கிறான். இப்போ நான் இந்த மார்க்கெட்டில் போயிருந்தேன், இப்போ பேட்டி எடுத்திருந்தீங்க நீங்கள். ஒரு வேன் ஃபுல்லாக ஒரு 1000 கிலோ தக்காளி இருக்கும். 1000 கிலோ தக்காளி சாயந்தரமான அழுகி போயிடும். 5 கிலோ 100 ரூபான்னு விற்கிறாங்க, வாங்குறதுக்கு ஆள் இல்லை. குறைந்தபட்ச ஆதார விலை. இப்படி பேசுகிறவர் அவர் கோடிக்கணக்காக வச்சுருக்காங்க இல்லையா. அந்த தக்காளி பதப்படுத்துறதுக்கு, சாஸா ரெடி பண்ணுறதுக்கு தக்காளியை பல விதமாக அதை உருமாற்றலாம். தக்காளி சாஸாக உருவாக்கலாம். சாஸ் மட்டும் இல்லை, அந்த தக்காளியில் வந்து அந்த இது மாதிரி கேக் மாதிரி எல்லாம் பண்ணலாம், பேஸ்டிங் பண்ணலாம், வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணலாம். பணம் பழத்தை பண்ணுறாங்க, கிடைக்காது. தக்காளி கிடைக்காத இடங்களை தூக்கி குழம்பு போட்டு முட்டையை போட்டு அடித்து சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஸோ அது 50 ரூபா வரைக்கும் அவங்களுக்கு ஆதார விலை கிடைக்கும். இந்த மாதிரி செய்யணும், விவசாயிகள் உற்பத்தியை பெருக்கணும். ஒரு விதத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சிங்க. வெறும் 5 ரூபாய்க்கு கீரை விற்கிறாங்க, 10 ரூபாய்க்கு இதுக்கு தக்காளி கிலோ விற்கிறாங்க. எல்லா காய்கறியும் உரம் இல்லாமல் கம்மியாக கிடைக்குது. அங்கே கோயம்பேட்டில் வர்றது எல்லாமே மார்க்கெட்டிங், எல்லாம் பயங்கரமான ஃபெர்டிலைசர்ஸ், விஷம். அதனால நான் இங்கேயே தங்க போகிறேன், எல்லாத்தையும் சந்தோஷமா வைக்க போகிறேன். பாய், ஓட்டு போடுவீங்களா இல்லைங்களா?
சார்? அதே போல இப்போ நீங்க இந்த தொகுதி ஃபுல்லாக லாஸ்ட் ஒன் தொகுதி ஃபுல்லாக போயிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வரவேற்பு எப்படி இருக்கு?
அட விடுங்க ஐயா, வரவேற்பு பயங்கரமா இருக்குங்க.
மக்கள் மத்தியில வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு?
மக்கள் நான் காசு கொடுத்தா யாரையும் கூப்பிடுறது இல்லை. நான் வந்து இவங்களை மகிழ்விக்க வந்திருக்கிறேன், என்னை விடுங்க, நான் சின்னத்தை வாங்கிட்டு வருவேன். நன்றி நன்றி.